இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னென்னா ஸ்டாக் மார்க்கெட்டும் கோல்டும். நிறைய பேருக்கு stock market, கோல்டு அதில் எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம நினச்சிருப்போம். சார்கிட்ட அந்த சம்மந்தமாக விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், இப்போது stock market, கோல்டு, நிறைய பேர் ஸ்டாக் மார்க்கெட்னா முதல்ல என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது சார்?
ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறதுனா ஒரு கடை மாதிரி. It's a platform. அங்கே வந்து இப்போ நம்ம கடைக்கு போய் என்ன வாங்கணுங்கிறோமோ அந்த மாதிரி அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் போயாச்சுன்னா உங்களுக்கு தேவைப்பட்ட ஸ்டாக்கை வாங்கலாம், தேவைப்பட்ட ஸ்டாக்கை விற்கலாம். So it is a platform. இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை யார் கவர்ன் பண்ணுறாங்கன்னா SEBI, Security Exchange Board of India. அவங்க தான் இதை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி they are governing it. இந்த இதில் யார் கீ பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல கம்பெனிஸு. எந்தெந்த கம்பெனியுடைய ஷேர்ஸ் வந்து அங்கே லிஸ்ட் ஆகுதோ அந்த கம்பெனிஸ் தான் ஒன் ஆஃப் the players. ரெண்டாவது வந்து ஸ்டேக் ஹோல்டர்ஸ் ஆர் நம்மள மாதிரி வாங்குறவங்க இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் ரெண்டாவது பிளேயர்ஸ். மூணாவது பார்த்தீங்கன்னா stock exchange. For example Bombay Stock Exchange இருக்குது, நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ரொம்ப பழசு, நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ரீசெண்டாக வந்தது. So stock exchange. நாலாவது பார்த்தீங்கன்னா ஸ்டாக் புரோக்கர்ஸ். நம்மளால் டேரெக்டாக வாங்க முடியாது, ஒரு இன்டர்மீடியரி தான் ஸ்டாக் புரோக்கர்ஸ், அவங்கள வச்சு வாங்குவோம். இவங்களாம் தான் கீ பிளேயர்ஸ். இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா there are two types of market sir. ஒன்று ப்ரைமரி மார்க்கெட், இன்னொன்று செகண்டரி மார்க்கெட். ப்ரைமரி மார்க்கெட்டாக முத முதல்ல ஒரு கம்பெனி வந்து ஐபிஓ போகுதுன்னா முத முதல்ல அவங்க கம்பெனி வந்து லிஸ்ட் பண்ணி மார்க்கெட்டில் விற்கிறாங்கன்னா அது ஐபிஓ, அது ப்ரைமரி மார்க்கெட். செகண்டரி மார்க்கெட்னா ஆல்ரெடி மார்க்கெட்டில் லிஸ்டான ஷேர்ஸை வாங்கி விற்கிறோம் பார்த்தீங்களா, அது செகண்டரி மார்க்கெட். எப்படி வேலை செய்யுதுன்னா ஃபஸ்ட்டு சில கம்பெனிஸ் முத முதல்ல ஐபிஓ போச்சு, அது ஒன்று. ரெண்டாவது அதை வாங்கி விற்கிறது த்ரூ புரோக்கர்ஸு. புரோக்கர்ஸுங்கிறது நிறைய பேர், ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு பேங்க் பிளாட்ஃபார்மில் போனீங்கன்னா அவங்க கூட புரோக்கர்ஸ் தான், அது ரெண்டாவது. ஸோ இதில் வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து வாங்கி விற்பாங்க, டெய்லி வாங்கி விற்கிற இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. மூணாவது வந்து there could be a fluctuation இந்த stock market, அதுக்கேற்ற மாதிரியான விலை நிர்ணயம் மாறும். அதுக்கப்புறம் வந்து அன்னன்னைக்கு டிரான்சாக்ஷன்ஸை அன்னன்னைக்கு க்ளோஸ் பண்ணி முடிப்பாங்க. இது இதுதான் ஒரு ப்ராடர் ஃப்ரேம் ஒர்க் ஆஃப் ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு எப்படி வேலை செய்யுதுங்கிறதுனால.
சார், இதுலேயே நிறைய டைப்ஸ் இருக்குல்ல சார்?
ஆமாம்,
ஸ்டாக் மார்க்கெட்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குல்ல சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இப்போது பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு க்ரோத் ஸ்டாக்ஸ்ன்னு இருக்குது. நான் இதனுடைய குணாதிசயம் என்னன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். க்ரோத் ஸ்டாக்ஸ் எப்படின்னா, இதனுடைய குணாதிசயம் எப்படின்னா நிறைய ஹை க்ரோத் ரேட் இருக்கும், ஆனால் டிவிடெண்ட் வந்து கம்மியாக இருக்கும், ரிட்டர்ன் கம்மியாக இருக்கும். இதில் யார் எந்த மாதிரி ஆட்களில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னா, எனக்கு நான் இப்போ போடுறேன், எனக்கு ஸ்டேபிளாக இருந்தால் போதும், லாங் டேர்மாக எனக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பார்க்கறது தான் க்ரோத்து. வேல்யூ ஸ்டாக் அப்படின்னா இது வந்து எப்படின்னா நமக்கு வரக்கூடிய ரிட்டர்ன் கம்மியாக இருக்கும், ஆனால் இதெல்லாம் அண்டர் வேல்யூ கம் ஷேர்ஸு, நல்ல ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல்ஸோடு இருக்கும். இதெல்லாம் ஸ்டேபிள் ரிட்டர்னு. எனக்கு போட்ட மூ மூலதனம் ஒன்றும் ஆகாது, ஆனால் எனக்கு வரப்போகிற ரிட்டர்ன் கம்மியாக இருக்கும், டிவிடெண்ட்டு வால்டாலிட்டி லோவாக இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன் டிவிடெண்ட் ஸ்டாக். இதெல்லாம் டிப்பிக்கல் டிவிடெண்ட் ஸ்டாக்ஸு. எனக்கு வந்து ஹை டிவிடெண்ட்ஸு, லோ வால்டாலிட்டி மாதிரி இருக்கும், தட் பே கன்சிஸ்டண்ட்டாக நமக்கு டிவிடெண்ட் வரும். உதாரணத்துக்கு இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ரிலேட்டட்லாம் அதான் சேஃபாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி இருக்குது. இதை தவிர்த்து செக்டார் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். For example oil related sectors, bank related sectors, அந்த மாதிரி ரிலேட்டடான ஸ்டாக்கு தான் இருக்கும். இதை தவிர்த்து இந்த கேபிட்டலைஸ்டு மார்க்கெட் பேசிஸாக வச்சுக்கிற ஸ்டாக் இருக்குது. உதாரணத்துக்கு மிட் மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து small cap, mid cap, large cap அப்படிம்பாங்க. இது எப்படின்னா என் ஒரு கம்பெனியுடைய ஷேர்ஸ் அவுட்ஸ்டாண்டிங் எவ்வளோ இருக்குது, அதனுடைய மார்க்கெட் வேல்யூ, அதுதான் வந்து இந்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அப்படிம்பாங்க. ஒரு இண்டிகேட்டர் கொடுக்கறது அப்படின்னா இது இது பேசிஸாக வச்சுட்டும் ஷேர்ஸோடைய பேட்டர்ன் இருக்கும்.
நான் ஸ்டாக்ஸ் பை பண்ணணும், எப்படி சார் ஸ்டாக் பை பண்ணுறது, எப்படி செல் பண்ணுறது, அதுக்கு என்ன பிளாட்ஃபார்ம் மாதிரி ஏதாவது இருக்கா?
ஓகே, இது வந்து உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கும். அந்த பேங்க் அக்கௌண்ட் வழியாக நீங்கள் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு பேசிக் கேஒய்சிஸ்லாம் கேட்பாங்க. அந்த டிமேட் அக்கௌண்ட்டை வந்து உங்களுடைய ப்ரைமரி அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் எப்போ ஷேர்ஸ் வாங்கலாமோ அந்த ஷேர்ஸை வந்து பணம் வந்து அங்கேருந்து எடுத்துப்பாங்க, விற்கச்சு அதுலேருந்து போவாங்க. இது வந்து ஒரு சிம்பிள் ப்ரொசீஜர், எப்படி டி எப்படி வாங்குறது விற்கிறதுங்கிறதுக்கு. இப்போது இதில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த நீங்கள் ப்ரைஸ் செட் பண்ணலாம், வாங்கலாம் விற்கலாங்கச்ச உங்களுக்கு வந்து ரெண்டு வகையான ப்ரைஸ் இருக்குது. ஒன்று வந்து மார்க்கெட் ஆர்டர் அப்படிம்பாங்க. மார்க்கெட் ஆர்டர் அப்படின்னா உதாரணத்துக்கு நான் வந்து எங்கள் புரோக்கர்கிட்ட சொல்கிறேன், ஐநூற்றி அஞ்சு ரூபா ஐநூறுரூவாய்க்கு ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னா at any point of time அந்த லெவலில் தான் பண்ணுறது. ஐநூற்றி அஞ்சு ரூபா மட்டும் பண்ணலாம். மார்க்கெட் மார்க்கெட் எப்படி ஃப்ளக்சுவேட் ஆகிருக்கோ அதுக்கு எப்படி பண்ணலாம். இந்த லிமிட் அப்படின்னா நீங்கள் கிளியராக சொல்லிடுறீங்க, எனக்கு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாம் இல்லை நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி லிமிட் பண்ணுவாங்க. நீங்கள் லிமிட் பண்ணுறீங்க. இதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா லிமிட் வந்து உங்களை சேஃப்கார்ட் பண்ணிக்கிறீங்க. There is a price control and also risk management இருக்குது. பட் மார்க்கெட்னா அப்படின்னா ஓப்பனாக இருக்குது. நீங்கள் அந்த ரேஞ்சு கொடுக்கறதுனால அந்த ச அந்த அந்த இடத்துல ப்ரை ஷேர் வந்ததுன்னா சட்டுன்னு எக்ஸிக்யூஷன் ஸ்பீடாக இருக்கும், வாங்கிடலாம்.
நம்ம பை பண்ணும்போது என்ன ஸ்டாக்ஸ் வேல்யூ இருக்கோ அந்த அந்த ரேட்டில் அந்த மார்க்கெட் ஆர்டரில் பை.
ஆமாம், அதை நீங்கள் ஒரு ரேஞ்சு கொடுக்குறீங்க. ஸோ அதான் மார்க்கெட்டுக்கும் லிமிட்டுக்கும் உண்டான வித்தியாசம். ஸோ இப்படி தான் நீங்கள் வாங்கி விற்கிறது நடக்கும்.
சார், இதில் புல் மார்க்கெட் பியர் மார்க்கெட்டுன்னு சொல்கிறாங்களே சார், அதுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன சார்?
ரொம்ப சிம்பிள் சார். புல் மார்க்கெட்டுங்கிறது ஒரு பாசிட்டிவ் என்வாயர்மெண்ட் சார். ஒரு இன்வெஸ்டார் வந்து மார்க்கெட்டில் இருக்கான்னா புல் மார்க்கெட் இருக்கும்போது என்ன ஆகும்னா ஸ்டாக் ப்ரைஸஸ் நல்லா ரைஸ் ஆகிட்டு இருக்கும், மார்க்கெட் சென்டிமெண்ட் பா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், இன்வெஸ்டாருடைய கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்போ என்வாயர்மெண்ட்டே நல்லாயிருக்கும், மார்க்கெட் என்வாயர்மெண்ட்டாக இருக்கும். இது வந்து புல்லு, புல்னா திருப்பி காளை மாதிரி தமிழில், பேர்னா கரடி, கொஞ்சம் மிதமாக போகிறது, அதுக்கு எக்ஸாக்டாக ஆப்போசிட் தான் பேர் மார்க்கெட்டு. ஸோ அப்போ என்னென்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்னே மாறி போயிடும். You have to just wait before doing anything on the bear market. But இது வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டுனால எப்படின்னா ரிஸ்க் நிறைஞ்சது தான். புல்லும் வரும் பேரும் வரும், அதுக்கோசரம் ஒரே பாதையில் போக முடியாது. உங்களுடைய சரியான கன்சல்டன்ட் வழியாகவும் உங்களுடைய திறனாய்வு பேஸாக வச்சுட்டு தான் இந்த புல் பேரில் நீங்கள் விளையாட முடியும் சார்.
சார், இந்த எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ் சொல்கிறாங்களே சார், அதாவது இன்ஃப்ளேஷன், ஜிடிபி, இதெல்லாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா சார்?
கட்டாயம் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஜிடிபி வச்சுக்கோங்களேன்.
ஹை ஜிடிபி வந்து பாசிட்டிவ் பாசிட்டிவ். அதே மாதிரி வந்து இன்ஃப்ளேஷன் வந்து ஜாஸ்தியாக இருந்ததுன்னா it's negative. என்ன ரொம்ப சிம்பிள், எனக்கு இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக இருந்தால் என்னுடைய வாங்கும் திறமை வந்து கம்மியாக போயிடும். Simple example. அதே மாதிரி தான் இன்ட்ரெஸ்ட்டும். லோயர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக இருந்ததுனா என்ன ஆகும்னா நமக்கு வந்து we will be in a position to invest. அதே மாதிரி தான் ஃபிஸ்கல் டெஃபிசிட்டும். ஃபிஸ்கல் டெஃபிசிட் இருக்கிற high fiscal deficit can be a negative impact to that. So all these financial parameters will have an impact on the stock market sir.
Sir, stock மார்க்கெட்டில் இப்போ டைவர்சிஃபிகேஷன் ஒரு ஃபேக்டர் இருக்குல்ல சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இது வந்து டைவர்சிஃபிகேஷன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டைவர்சிஃபிகேஷன் எதுக்கு பண்ணணும்னா உங்களுடைய ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்கு தான். உதாரணத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்கள் உங்கள்கிட்ட கையிருப்பு ஒரு லட்ச ரூபா இருக்குது. அந்த ஒரு லட்சத்தை ஒரே கம்பெனியில் போய் போட்டிங்கன்னா அந்த கம்பெனியுடைய பர்ஃபார்மன்ஸ் பேசிஸில் ஒன்று அந்த ஷேர் ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லை அந்த ஷேர் ப்ரைஸஸ் ஒரேடியாக கீழே வந்துடலாம். கீழே விழுற பட்சத்தில் என்ன ஆகும், நீங்கள் போட்ட அந்த ஒரு லட்சம் பணம் முதலீடும் போயிடும். ஷேர் நல்லா ஒரு கம்பெனி நல்லா வேலை செஞ்சால் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் இதில் ஒரு ரிஸ்க் இருக்குது. இப்போ இதே ஒரு லட்சத்தை நீங்கள் உடச்சி உடச்சி பண்ணுறீங்க வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நான் ஒரு பத்தாயிரம் ரூபாயை ஒரு ஒரு பேங்கிங் கம்பெனியில் போடுறேன், இன்னொரு பத்தாயிரத்தை ஆயிலில் போடுறேன், இன்னொரு இருபதாயிரத்தை ஒரு ரீட்டைல் மார்க்கெட்டில் போடுறேன். அப்போ என்ன ஆகும்னா ஏதோ ஒன்று கம்மியாச்சுன்னா, சி இது எல்லாமே ஒரு சைக்கிள் தான் சார், மார்க்கெட்டே ஒரு சைக்கிள் தான். ஸோ டைவர்சிஃபை பண்ணுறதுனால நம்ம பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னா, ஏதோ ஒரு செக்டார் கம்மியாச்சுன்னா இன்னொரு செக்டார் உங்களை காப்பாற்றி விடும். அதனால் என்றைக்குமே வந்து ரிஸ்க் மிட்டிகண்ட்டுக்கு வந்து டைவர்சிஃபிகேஷனுங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. அதனால் வந்து யார் இன்வெஸ்ட் பண்ணாலும் any investor should be very careful as that என்னுடைய பணம் ஒரே இடத்துல போய் தங்காமல் ஒரு நாலு இடத்துல பிரித்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் டைவர்சிஃபிகேஷன்.
சார், இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒரு மெயினான ஃபேக்டர் இருக்குது சார். ஏன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சி நம்ம முதலே பார்த்த மாதிரி share market is full of risk sir. ஓகேயா? இதில் பலதரப்பட்டான ரிஸ்க், மார்க்கெட் ரிஸ்க் இருக்கும், லிக்விடிட்டி ரிஸ்க் இருக்கும், ஒரு கம்பெனியோ ஒரு செக்மெண்ட் ஒரு பர்டிகுலர் செக்டார் உண்டான ரிஸ்க் இருக்கும். இந்த ரிஸ்க்கை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ண போகிறீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி டைவர்சிஃபிகேஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் ஒரு தலைபட்சமாக ஒரே இடத்துல போயிட்டு என் பணத்தை முதலீடு பண்ணாமல் ரெண்டு மூணு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கம்பெனிஸ்லையோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நம்ம முதல்ல பார்த்தோம் மிட் கேப்பு இல்லைனா வெவ்வேறு செக்மெண்ட்டில் பண்ணுறது ஒரு முதலான விஷயம். நம்ம வந்து that will ensure that our money is safe first and foremost thing. அதே மாதிரி அசட் அலோகேஷன், என்னுடைய என்னுடைய ரிஸ்க் டாலரன்ஸ் எப்படி இருக்குது, என்னால் எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியும், இதுதான் என்னுடைய வாழ்வாதாரம்னா தென் அதுக்கேற்ற மாதிரி கன்சர்வேட்டிவாக இன்வெஸ்ட் பண்ணணும். இல்லை எனக்கு வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனை கிடையாது, நான் I can still play with with surplus money அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான என்னுடைய அசட் அலோகேஷன் பண்ணலாம். ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இதை வந்து ரெண்டு டைப் ஆஃப் ரிஸ்க்கு இது பார்க்குறேன். ஒன்று வந்து பேசிவ். பேசிவ்னா நான் இன்வெஸ்ட் பண்ண கம்பெனியை நம்புகிறேன், And I will live with the fluctuations in with the market. இது வந்து ட்ரெடிஷ்னலாக பார்க்கறது. நான் அவசரப்பட்டு நான் எந்த கம்பெனியில், ஏன்னா கம்பெனியில் எப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா பிளைண்டாக இன்வெஸ்ட் பண்ண மாட்டீங்க. அந்த கம்பெனியுடைய ஃபைனான்ஷியல்ஸ் படிப்பீங்க, அவங்களுடைய ஹிஸ்ட்ரி பார்ப்பீங்க, அவங்களுடைய போர்டில் யார் இருக்காங்கன்னு பார்ப்பீங்க, பல விஷயங்களை பார்ப்பீங்க, அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட் விற்கிறாங்கன்னு. ஸோ ஒரு அனலைஸ் பண்ணிட்டு தான் அந்த கம்பெனியில் நம்ம விற்றுருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த கம்பெனியை நான் நம்புகிறேன், அந்த கம்பெனி வந்து it will come back அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று என்னென்னா, மார்க்கெட்னாலே there is always a risk. So I will live with the risk. இன்றைக்கி மேலே போகிறது நாளைக்கு கீழே வரும், கீழே வருது மேலே போகும். இது வந்து பேசிவ் அப்ரோச். இன்னொன்று ஒரு மாதிரியான aggressive or a safeguarding approach வந்து டெரிவேட்டிவ்ஸ். ஸோ உங்களுக்கே தெரியும், டெரிவேட்டிவ்ஸில் வந்து நிறையா இருக்குது, ஃப்யூச்சர் இருக்குது, ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறையா இருக்குது. I will take the derivatives option which will ensure that at some point of time there is a safeguarding of my assets. But let us understand, share market or any investment is subject to some sort of a risk. அதை நம்ம அதை நல்லா தெரிஞ்சுட்டு தான் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே வரணும் சார்.
Sir next gold. இப்போ கோல்டு வந்து வேல்யூபிள் இன்வெஸ்ட்மெண்ட், அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
தங்கம் வந்து அட்லீஸ்ட் இந்தியாவை பொறுத்த மட்டும், நான் இந்தியாவுக்கு வெளியில் வேணாம், இந்தியாவை பொறுத்த மட்டும் தங்கங்கிறது ஒரு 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 மனிதனின் சுபிட்சத்தை காமிக்கக்கூடிய ஒரு வெளிப்படுற இது. ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தங்கம் வச்சுட்ருப்பாங்க. ஒரு காலத்தில் வந்து தங்கத்தை வந்து பார்ட்டர் சிஸ்டம் மாதிரி தங்கத்தை கொடுத்து மாற்றுறது அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ எந்த காலத்துலையுமே தங்கம் வெள்ளிலாம் வந்து ஒரு ப்ரெஷியஸ் திங். தங்களுடைய ஸ்டேட்டஸை காமிக்கிறதுக்கும் தங்களுடைய வாழ்வாதார மேன்மையை காமிக்கிறதுக்கும் தங்கம் என்றைக்குமே யூஸ் பண்ணியிருந்தது. ப்ளஸ் அதை வந்து அதில் ஒரே ஒரு ஃப்ளிப் சைடுனா வாங்கி ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக லாக் பண்ண வேண்டியது தான். ஸோ அது கல்யாணத்துக்கு போட்டுட்டு போகலாம். தங்களுடைய வாழ்வாதாரத்தை நல்லபடியாக இருக்குங்கிறது வெளிப்பட்டது தான் தங்கம். First gold. என்ன மாதிரி கோல்டெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நமக்கே தெரியும் ஜுவல்லரிஸ், அதாவது ஆபரண தங்கங்கள், அதை நம்ம கடையில் போய் வாங்கலாம். இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பிஸ்கெட்ஸு, ஓகே, கோல்டு பிஸ்கெட்ஸ் எல்லாம் அது இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பேங்க் வழியாக வாங்கலாம். இது இல்லாமல் தங்கம் இல்லாமல் funding, okay, bond, gold bonds, இல்லைனா வந்து இந்த இடிஎஃப் அப்படிம்பாங்க. இடிஎஃப் அப்படின்னா பேசிக்காக கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் யூனிட்ஸ், இது மார்க்கெட்டில் வருது தான். ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதெல்லாம் ரெண்டு மூணு வகையான கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸு. இதில் ஒரு பெரிய அட்வா இதில் என்ன ஒரு டேக்ஸ் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, முன்னாடி வெல்த் டேக்ஸ் இருந்தது, இப்போ வெல்த் டேக்ஸ் கிடையாது. தா தந்தைக்கிட்டே மகனுக்கு வரலாம், மகன்கிட்டே அவன் மகனுக்கு போகலாம். So there is no wealth tax per se. இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா தங்கத்தை பற்றி சொல்ல, ஃபிசிக்கல் தங்கம்னா நீங்கள் கொஞ்சம் அது வந்து ஜாக்கிரதையாக லாக்கரில் வைக்கணும், அதுக்கு உண்டான பைசா கட்டணும், அதை லிக்விடாக மாற்றுறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆகும், உடனே எடுத்து பண்ண முடியாது. அது இல்லாமல் இந்த ஃபண்ட் இந்த பாண்ட்ஸ் மாதிரி இருக்குன்னா பெரிய அட்வான்டேஜ் தான் லிக்விடிட்டி ஃபாஸ்ட்டு, அதனுடைய வேல்யூவேஷன் கம்மியாகாது. ஏன்னா கோல்டு வந்து என்றைக்குமே இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகும், அதனால் பெருசாக ஒன்றும் இருக்காது. பட் கவர்னன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிஐஎஸ் இருக்குது, செபி இருக்குது, ஆர்பிஐ கவர்னன்ஸ் இருக்குது. ஸோ இப்படி தான் கோல்டானதுடைய ப பையிங், கோல்டுடைய விதவிதமான கோல்டு வாங்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்.
சார் இப்போ இத்தனை நேரம் நீங்கள் ஸ்டாக்கை பற்றியும் சொன்னீங்க, கோல்டை பற்றியும் சொன்னீங்க சார். இப்போ ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரா இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டரா சார்?
இது வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டான கேள்வி. இதுக்கு ஸ்ட்ரெயிட்டான பதில் கிடையாது. ஸோ முதல்ல let us understand about stock and let us understand about gold. Stock வந்து at any point of time அதுக்கு உண்டான ரிஸ்க் இருக்கும், ஓகே. ஆனால் அந்த ரிஸ்க்கை ஓரளவுக்கு அசஸ் பண்ணலாம். பட் கோல்டை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா கோல்டுடைய ப்ரைஸ் எப்படி டிட்டர்மைன் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கலாம். குளோபல் ட்ரெண்ட்ஸ் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸு, எக்ஸ்சேஞ்ச் ஃப்ளக்சுவேஷன்ஸ், இதெல்லாம் வச்சு தான் இருக்குது. அது வந்து டு லார்ஜர் எக்ஸ்டென்ட் ஒரு சாதாரண இப்போ நான் போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் at any point of time gold வந்து லிக்விடிட்டி ஜாஸ்தி, ஷேர்ஸுக்கும் லிக்விடிட்டி ஜாஸ்தி. அதனால் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்றைக்குமே இதில் நல்லா கற்று தேர்ந்தவங்ககிட்ட போய் அட்வைஸ் கேட்கறது தவறு கிடையாது, நம்பர் ஒன்று. நம்பர் டூ, ஒரு பேட்டர்ன் எடுத்துனீங்கன்னா எனக்கு நூறுரூவா வருது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா இருபத்தஞ்சில் முப்பது percent I will invest in gold on a safer side at any point of time. எப்படி இன்ட்ர கோல்டு ரேட் எப்படி போகுதுங்கிறத பார்த்துட்டு பண்ணுவேன். டெபாசிட்ஸாக ஒரு இருபது பர்சன்ட் வச்சுப்பேன், fixed deposit, savings, whatever it's வச்சுட்டு பேலன்ஸ் ஐம்பது பர்சன்ட்டை நான் வந்து என்னுடைய தேவைகள் போக பேலன்ஸை வந்து நான் ஷேர்ஸில் போடுவேன். ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஷேர்ஸ் என்ன, நம்ம பார்த்த மாதிரி டெரிவேட்டிவ்ஸ் ஒன்று இருக்குது. என்னுடைய நான் போட்ட பணத்தை சேஃப்கார்ட் பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது, என்னால் வந்து அசஸ் பண்ண முடியும் இந்த கம்பெனி இப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது, இந்த இந்த கம்பெனியுடைய பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இப்படி இருக்குது, அதனால் ஃப்யூச்சரில் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஓரளவுக்கு அசஸ் பண்ணுறக்கூடிய திறமை எல்லா இன்வெஸ்டர்ஸுக்கும் இருக்கும். Plus they will have their consultants. அதனால் என்ன கேட்டேன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்து இப்படி தான் இருக்கும். ஒரு மூணு நாளாக பிரிச்சுக்கலாம். என் தேவைகள் போக இருக்கிற அமௌண்ட்டில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது percent gold, gold related bonds அதில் போட்டுட்டு ஒரு இருபது பர்சன்ட்டு சேவிங்ஸ் ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி போட்டுட்டு பேலன்ஸ் என்ன இருக்கோ அதில் ஷேரில் போட்டுட்டு ரொம்ப ஒழுங்காக அனலைஸ் பண்ணி ப்ராப்பராக டெய்லி பார்த்துட்டே இருந்தாலும் will be safe.